ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த நானூறு பேர் தீர்ப்பு, இந்த நானூறு பேர் குறித்த அந்த நானூறு பேருக்கு மட்டும் பணி வழங்க வேண்டும் என்ற அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு பெரிய ஒரு சர்ச்சையை எழுப்பி மக்களை வந்து ஒரு ரொம்ப ஒரு இன்னலான ஒரு நாற்பதாயிரம் ஆசிரியர் தொடர்ந்து போராட கூட்டிருக்கக்கூடிய, அதில் ரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு மிகுந்த வேதனையை தந்து இப்போ இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எரிய வீட்டில் புடுங்கின மட்டும் லாபம்னு இதை காமிச்சு அங்கங்கே வசூல் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. யாராவது வழக்குக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா யாரா நீ முத அப்படின்னு சொல்லி கேளுங்க. எத்தனை போராட்டம்டா முன்னெடுத்த, எத்தனை அமைச்சர்ரா பார்த்தா, யாரா நீ முத அப்படின்னு சொல்லி கேளுங்க முதல்ல. இதே வேலையாக வசூல் வேட்டையை இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து உங்களை காத்து கொள்ள வேண்டியது உங்கள் வேலைதானே தவிர நான் இயேசுநாதர் அல்ல உங்களை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களிடம் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தெளிவுபடுத்திட்டோம். நீங்க வந்து அங்கங்க கட்டி ஏமாறுறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நீதிமன்றம் போராட்டம் ரெண்டு இருக்கு தீர்வு பெறுறதுக்கு, சரியா? ஒன்று நீதிமன்றம், இன்னொன்று போராட்டம். நாங்கள் எத்தனை எத்தனையோ அப்படி இப்படின்னு அங்கங்கன்னு போராடினாலும் எத்தனையோ வகைகளில் எத்தனையோ சங்கங்கள் இருக்கும். ஆனால் இந்த வடிவேல் சுந்தர் தலைமையில் இளங்கோவன் ஒருங்கிணைப்பண்ணா, இளங்கோவன் தான் நான் தான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய எங்கள் சங்கத்தில் எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள். அப்போ அறநூறு பேர் தான் போராட்டம் முதல் முதல்ல போராட்டம் பண்ணி எடுத்துட்டு வரும்பொழுது இந்த கடந்த ஆட்சியில் அறுநூறு பேர் தான் இந்தியாவிலே எங்கேயுமே போராட்டம் பண்ணல. நீங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், லைஃப் டைம் வேலிடிட்டி டெட் ப்ராசஸ்ன்னு அடிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் நாங்கள் மட்டும்தான் பண்ண, வேற யாருமே பண்ணல. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா நாங்கள் வெறுமனே ரோட்டில் நின்று கத்திக்கிட்டு அந்த முக்கில் நின்று கத்திக்கிட்டுலாம் இல்லை. அதுக்கடுத்து என்ன செய்யணும், எத்தனை தலைவர்கள் அறிக்கை விட வைக்கணும், அடுத்து என்சிடி, அடுத்து எஸ்சிடி, எஸ்சிஇஆர்டி, அடுத்து மத்திய அமைச்சகம், மத்திய அமைச்சகத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இங்கே இருக்கக்கூடிய அந்த பிரபலங்கள், இவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தோம். அழுத்தம் அப்படி கொடுக்குறீங்களா, நாங்கள் அழுத்தம் கொடுக்குறீங்களா இளங்கோவன் அப்படின்னு சொல்ல கமெண்ட் கொடுத்தேன். இதெல்லாம் நாங்கள் கடந்து போனோம். அறுநூறு பேருக்கு மட்டும் வேலை கேட்குறாங்க அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்க. அதையும் கடந்து போனோம். இதெல்லாம் ஏறி மிதிச்சு போயிட்டே இருந்தோம். இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்க ஏன் சங்க எங்கள் யூடியூப் சேனலுக்கு எதிராக எத்தனையோ யூடியூப் சேனல் கிளம்பி இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கிற இடம் காணாமல் போயிடுச்சு. உண்மைதான் பொய் தான் ஊரை சுற்றி சுற்றி வரும், உண்மை நிலச்சி நிற்கும். அறுநூறு பேருக்கு ஆயுட்கால சான்றிதழ் கேட்குறீங்க, என்ன உங்களுக்கு மட்டும் தான் கேட்குறீங்களா? எங்களுக்கு மட்டுமா கேட்க முடியும்? நாங்கள் போராடி ஆயுட்கால சான்றிதழ் எல்லா பேருக்கும் வாங்கி கொடுத்தோம், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து வயது வரை தான் பணி நியமனம் பெற முடியும் அப்படின்ற விண்ணப்பிக்க முடியும்னு இருந்துச்சு. அது ஐம்பத்தி ஏழு ஆக்கியிருக்கிறாங்க. அதுவும் போராடி தான் பெற்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டிலேயே இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்கம் தான் முன்னுரிமை அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு சொந்தக்காரர்களே நாங்கள் தான். முன்னுரிமை கொடுங்க, முன்னுரிமை கொடுங்க, பீரியாட்டி கொடுங்க, பீரியாட்டி கொடுங்க, முழு முன்னுரிமை கொடுங்கன்னு கடந்த கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருந்தோம். அப்போ அரசு என்ன பண்ணுது, டே இவங்க போகிற போக்கில் பார்த்தா ஆப் அடிச்சு விட்டுருவாங்க போல இருக்கு, இவங்களுக்கு ஆஃபர் தரலனாலும் பரவாயில்ல ஆப் மதிப்பெண் தருவோம்னு என்ன கேட்டோம், முன்னுரிமைன்னு கேட்ட இந்த சங்கத்திற்கு அரை மதிப்பெண்ணு டெட்டு சீனியாரிட்டி கொடுத்தார்கள். இந்த அரை மதிப்பெண் கொடுத்துருக்காங்களா டெட்டு சீனியாரிட்டி, நாங்கள் அரை மதிப்பெண்ணை கேட்கல. ஆனால் இவர்களை பேசாமல் வைப்பதற்கு குறைந்தபட்சம் அள்ளியும் கொடுக்கவில்லை கிள்ளியும் கொடுக்கவில்லை என்பதற்காக கொடுத்தாங்க. ஆனா இந்த அரை மதிப்பெண்ணுடைய வேலிடிட்டி எப்ப தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தேர்வு எஸ்ஜிடி யூஜிடிஆர்பி எழுதி முடிச்சுட்டு சார் எண்பத்தஞ்சு பிளஸ் அஞ்சு சார், எண்பத்தெட்டு பிளஸ் அஞ்சு சார், தொண்ணூறு பிளஸ் மூணு சார் அப்படின்னு நீ சொல்லும் பொழுதே அஞ்சு மூணுன்னு சொல்றேன்னா அது போராட்டத்தில் பெற்ற முன்னுரிமை மதிப்பெண், சீனியாரிட்டி மதிப்பெண். அது எப்படி பெற்றோம்னா போராடி தான் பெற்றமே தவிர நீதிமன்றத்தில் போய் பெறல. சரி, போராட்ட காலத்தின் மூலமாக மூணு தூரம் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சு இவ்வளவு போராட்டங்களை இன்னைக்கு பெற்றுக்கிறோம். எங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஆட்கால சான்றிதழ் நாங்கள் வாங்கிட்டோம். போராடி என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாற்பத்தஞ்சு வயதுன்றது ஐம்பத்தேழு வயதாகணும். அரை மதிப்பெண் கொடுத்துருக்கோம். கேட்டோம், ஏதோ கொஞ்சமாவது கொடுத்துருக்கோன்ற அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க. ரைட், இது மூணுமே எங்களுக்காக நாங்கள் போராட்டத்தின் விளைவாக கொடுத்ததை தவிர நீதிமன்றத்தில் போய் கொடுக்கல. அப்போ அதை கொடுத்துருக்கோம்ல. ஆனால் இதெல்லாம் நாங்கள் பயன்படுத்த முடிஞ்சிச்சானா பயன்படுத்த முடியல. கடலில் கரைத்த பெருங்காயம் மாதிரி பயனற்று நாங்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இல்லை. அப்படின்றனால தான் அடுத்த கட்ட வேலையை நோக்கி காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இப்பொழுது நானூறு பேருக்கு மட்டும் தீர்ப்பு, நானூறு பேருக்கு மட்டும் பணி அப்படின்ட்டு வரும்பொழுது பெரிய இடர்பாடாக இருக்குது. அப்போ நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். போராட்டம் பண்ணும்போது என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு மட்டும் வேலை கேட்குறாங்க. அவங்களுக்கு நாங்கள் எப்பயுமே எங்களுக்காக வேலை கேட்கவே இல்லை. எங்களுக்கு மட்டும் ஆட்கால சான்றிதழ் வாங்கணும், எங்களுக்கு மட்டும் அரை மதிப்பெண் வாங்கணும், எங்களுக்கு மட்டும் ஐம்பத்தேழு வயசு வாங்கணும். ஆனால் சொன்னவன் புள்ள காணாமல் போயிட்டான். சொன்னவன் புள்ள ஆள் எங்கே போயிட்டானே தெரியல, காணாமல் போயிட்டான். இப்போ அந்த யூஜிடி, இந்த Sgt நடந்துச்சு தேர்வு. Sgt நடக்கும்பொழுது நான் எப்படியும் போயிடுவோம் அப்படின்னு வச்சுக்க, நம்மளாம் பயிற்சி கொடுத்தோம், பார்த்துருப்பீங்க. அதுக்கு சொன்ன இளங்கோவன் பயிற்சி வகுப்பு எடுக்கிறாரு. கூறுகட்ட பயில எனக்கு ஒரு ரூபா யாராவது போட்டு விட்டுச்சுங்களா? இல்லை பயிற்சி வகுப்பு சாரல் அகாடமியிலேருந்து எனக்கு ஒரு ரூபா கொடுத்தாரா? ஒரு பைசா கொடுக்க கிடையாது. இது வரைக்கும் எஸ்ஜிடிக்காக எனக்கு ஒரு ரூபா கூட கட்டணமாக கொடுக்கல. ஆனால் வேற சில வழிமுறைகளை எனக்கு செஞ்சு கொடுத்தாப்புல. அடுத்து நீங்கள் பிஜிடிஆர்பி வகுப்பு எடுப்பதற்கு அவர் ஆப்பை எனக்கு அலாட் பண்ணி கொடுத்தார். இருபத்தி நாலாயிரம் ரூபா மதிப்புள்ள ஆப்பை நீங்கள் பார்ட்டு பார்ட்டாக கட்டுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு வழிமுறைகளை செஞ்சு கொடுத்தாரு. நீ நான் இந்த தொழில் பண்ணுறேன், நீ தொழிலை வரைய அப்படி பண்ணுப்பா அப்படின்னாரு. சரியா, நம்ம மக்கள் கொடுத்த கொஸ்டின் விற்கிறாரு. டேய் நான் எங்கடா விற்கிறேன், லூசு இப்போ இல்லை. இதில் பாதி பேர்த்துக்கு தெரியாது. இந்த வீடியோ கடவுளே அவர் சாரல் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Sgt கொஸ்டின் போடுறோம். கொஸ்டின் போட்டால் அவர் இருபதாயிரம் ரூபாய்க்கு அடிச்சிருக்காரு. கொஸ்டின் டைப் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு அடிக்கிறார். இருபதாயிரம் ரூபாய்க்கு அடித்தா மக்களுக்கு போகுது. மக்களுக்கு போய் கொடு வாங்கிக்கப்பா ஐநூறுரூவாய். பாவர மக்கள்கிட்ட கொடுத்துட்றா நானூறுரூவா முந்நூறுரூவா எவ்வளோ கேட்குறவங்க கொடுத்துட்றாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துருச்சு, கொடுத்தாச்சா? ரைட்டு. இப்போ அந்த கொஸ்டின் இப்போ இருக்குது. அந்த கொஸ்டின் என்னது, ஒரு லிமிட்டுக்கு மேலே ஒரு கடைசியில் போகும்பொழுது இன்னும் ஒரு நாலாயிரம் ரூபா வேணும், போட்ட காசு எடுத்துலாம், அவருக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா லாபம், அவ்வளோதான். நான் ஒரே ஆளில் போய் ஒரு ஒரு பொருளை நீ ஆயிரம் ரூபாய்க்கு ஏன் விற்கணும்னு நினைக்கிற, ஆயிரம் ரூபாய்க்கு ஏன் பத்து பேருக்கு விற்கணும்னு நினைக்கிற? நீ நூறுரூவாய்க்கு இருபது பேர் கூட வித்துரு, நூறுரூவாய்க்கு கூட ஒரு பத்து பேருக்கு ஒரு பதினஞ்சு பேர் கொடு, ஐம்பது ரூபாய்க்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பதினஞ்சு பேர் கொடு. அந்த மாதிரி தான் நான் வந்து ஐம்பது பேர் கொடு அப்படின்ற மாதிரி தான். அப்போ நான் என்ன பண்ணேன், கடைசி காலகட்டத்தில் நான் என்ன பண்ணேன், நம்மளோடு களம் கண்டு இந்த போராட்ட களத்தில் நின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் இந்த சலுகையை பயன்படுத்தி கொடுத்தேன். இது மட்டுமா, ஒரு லிமிட்டுக்கு மேலே வருதுல, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒவ்வொரு ஆசிரியரையும் தேடி இலவசமாக அனுப்பிவிட்டேன். யாரும் எனக்கு அனுப்புங்கன்னு கேட்கல, நானே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அனுப்பிவிட்டேன். எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் என்ன யாருன்னா தெரியும், இவங்களுக்கு என்ன தெரியும், இவர் அதை பண்ணுறாரு இதை பண்ண. யாராவது இந்த புக்கு வாங்கினதுக்கோ இல்லை கிளாஸ் மூவா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்லாம் எடுத்து அவன் கம்முன்னு இருக்கான், அவனை விட்டாங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு இந்த மக்களுக்கு ஒரு நாள் இன்னைக்கு எனக்கு சொல்கிறாங்க, சார் நீங்கள் எடுத்த ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. நம்ம அந்த குரூப்பில் போட்டோம்ல, இந்த இதே Velgatamil யூடியூப்ல போட்டிருந்தோம்ல, பாசவர் வெற்றிலை விற்பார் அப்படின்னு, அப்புறம் நம்பியக பொருளுக்கு போட்டிருந்த ஷார்ட்கட், களம் நாவாய் வங்கம்ன்ற ஷார்ட்கட், கிட்டத்தட்ட ஒரு எட்டுக்கு மேற்பட்ட முப்பது கேள்வியில கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு விழுக்காடு நான் போட்ட ஷார்ட்கட்ல மட்டுமே வந்திருக்கு அப்படின்னா இந்த மக்கள் பலனடையிட்டோம் அப்படின்னு சொல்லிக்குவோம். ஆனால் பொதுவாக இப்போ எங்கள் சங்கம் இப்போ நம்ம நாங்கள் ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு வெயிட்டை ஒரு ரிசல்ட்டை வெயிட் பண்ணி காத்துட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நான் முதல்லயே சொன்னது என்னன்னா, இந்த யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும் எஸ்டிடிஆர் இருக்கட்டும், அதிகப்படியான ஆட்கள் இருக்காங்க. அதை கழித்து கட்டுவதற்காக இந்த தேர்வு என்று மட்டும் நம்பி விடாதீர்கள். ஒழித்து கட்டுவதற்கான இந்த தேர்வு என்பதை எப்பொழுது உணர்கிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் சுயநினைவோடு இருக்கிறீர்கள் என்று பொருள். சரி, இப்ப போராட்டம் பண்ணி முட்டு போனோம்ல, முட்டு வாங்கினோம்ல, இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டோ வேற ஏதோ ஒரு டெட்டு சார்ந்து யாராவது ஒரு வெஞ்சன கிண்ணமாவது வாங்கியிருக்காங்களா? ஒரு வெஞ்சன கிண்ணம் பத்து ரூபாய்க்கு ஒரு வெஞ்சன கிண்ணம், இந்த பொம்மை சின்ன பிள்ளைக்கு விளையாடுற இந்த கிடுகிடுப்பாவது வாங்கிட்டு வந்துருக்கீங்களா? நீதிமன்றத்தில் போய் எதுவும் கிடையாது. உச்ச நீதிமன்றம் போய் இப்ப இன்னைக்கு பல கோடிகள் செலவழிச்சு வந்தது தான் மிச்சமே தவிர உங்களுடைய நீதியை முறையாக அணுகுமுறை பெறுவதற்கான வழிகள் இருக்கு. நானும் நீதிமன்றம் போயிருக்கிறேன். நான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செய்யல, இருபத்தையாயிரம் இருபதாயிரம் ஒரு சீனியர் வழக்கறிஞரை பார்த்து நியாயம் என்னமோ அடிப்படை என்னமோ அதான் போட்டிருக்கோம். நீதிமன்றத்துக்காக வழக்கு போடுறோம், மேல்முறையீடு பண்றோம், அடுத்த வழக்கில் கொண்டு போறோம்னு யாருக்கும் பத்து பைசா கொடுத்து விடாதீர்கள். முள்ள முள்ளால் எடுக்கிற போல, கண்ணாடியை கண்ணாடியால் இருக்கிறது போல, வைரத்தை வைரத்தால் எடுக்கிற போல நீதிமன்றம் போகணுமா? கண்டிப்பாக போவோம். இம்ப்ளீட் பெட்டிஷன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அது மூலமாக இது பண்ணுறதுக்காக இருக்கிறோம். அதுக்கு எவ்வளோ காசு வசூல் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வசூல் பண்ண மாட்டோம். உங்களால் ஒரு நூறுரூவா அவ்வளோதான், அதிகபட்சம் நூறுரூவா. அந்த நூறுரூவாயே என்னையை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஆசிரியரும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பெருந்தொகையாக இருக்கிறது. ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வருது அப்படின்னா நம்ம மாண்புமிகு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களையோ, அண்ணன் ஜி கே வாசன் அவர்களையோ, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையோ தொடர்பு கொண்டு நம்ம இதை வாங்கி எங்களை வந்து நாற்பதாயிரம் பேர் இருக்கிறப்ப எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டாயிரம் பேர் போராட்ட காலத்தில் இருக்கிறோம். போராட்ட காலத்தில் இருக்கவங்க ரெண்டாயிரம் பேர். இப்பயும் என்ன சொல்றேன், அந்த ரெண்டாயிரம் பேர் கேட்கிற நாற்பதாயிரம் பேர் கேட்க மாட்டேன்றான். தீர்ப்புனா பொதுவாக நாலாயிரம் ரெண்டாயிரம் பேருக்கு தான், நாற்பதாயிரம் பேருக்கு தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப நியமன தேர்வு ரத்து நூத்தி எழுபத்தி ஏழு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்யினா இந்த இரண்டாயிரம் பேருக்கு மட்டுமா? எல்லா பேருக்கும் தான். ஆனா களத்துக்கு எதுக்கு வர சொல்லப்ப இதே களத்துல பார்த்துருப்பீங்க, இதே போராட்டம் எட்டு நாள் களத்துல பார்த்துருப்பீங்க. இந்த மக்கள் என்ன சொன்னாங்க, சார் இதெல்லாம் வந்து நெயில் பாலிஷ் அழிஞ்சிரும்னு பாத்திர வழக்கம் இருக்கக்கூடிய அந்த பணம் படைத்த ஆசிரியர்கள் கிடையாது.
இதெல்லாம் பாவ விளக்கமாரோட விளக்கமாறா போய் விளங்காம வாழ்க்கையை தொலைத்து விட்டு இன்னைக்கு எப்படியாவது ஒரு அரசு பள்ளியில போயிட மாட்டோமான்ற ஒரு நம்பிக்கையை உயிரை கடைசி இந்த தொண்டைக்கும் வாய்க்கும் இழுத்துக்கிட்டு இருக்கும் பாருங்க. அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் என்ன சொல்லுதுங்க அப்படின்னா, சார் நீ எப்போ போட போறாங்கன்னு தெரியல, நீ வயசு பத்து வருஷம் கழிச்சு இப்போ ஐயாயிரம் போஸ்டிங் போடுறாங்க, இன்னும் ஐம்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர், இன்னும் எத்தனை பேர் வர போறாங்கன்னு தெரியல, எங்களை ஒரு பதினையாயிரம் ரூபாய் சம்பளத்தில் தொகுப்பூதியத்தில் ஒரு ரெண்டு வருஷம் போட்டு அதுக்கப்புறம் நிரந்தரம் பண்ணுங்க, ஒரு மூணு வருஷம் கழிச்சு நாங்கள் ரெகுலர் ஆகிக்கிருவோம், அது குறித்து பேசுங்க அப்படின்னாங்க. அது குறித்து களத்தில் பேசப்பட்டோம். களத்தில் நிற்கக்கூடிய ஆசிரியருக்கு பணி வழங்கப்படும், தற்காலிக ஆசிரியர் பணி வழங்கப்படும், தொகுப்பூதியத்திலே பணி வழங்கப்படும் தான் அறிவிச்சாரு. யாரு? அப்ப இருக்கக்கூடிய ஐயா அறிவொளி அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை அவர் ஊடகத்துக்கே அறிவிச்சார். நாங்க போய் என்ன கேட்டோம், நீங்க தற்காலிகமா போடாதீங்க, தொகுப்பூதியத்தில் போடுங்கணும். அப்ப யாருக்கு கேட்டோம்? இந்த களத்துல இருக்கிறவங்களுக்கு கேட்டோம். ஏன் களத்துல இருக்கிறவங்க கேட்டோம்? இவங்க தான் பதினையாயிரம் ரூபாய் சம்பளத்துல உடன்படுறோன்றாங்க. எல்லா பேருமே உடன்படுறோம்னு சொல்லல, எல்லாம் கார்ல வருது. நான் தேர்வுல போயிருப்பீங்க, நீங்களும் தேர்வு எழுத போயிருப்பீங்க, எல்லாருமே கார்ல வருதுங்க. அப்ப அப்படி இப்படி தான் இருக்குங்க. அப்போ அப்பேற்பட்ட ஆட்களுக்கு தேவையில்லை அந்த வேலை. வந்து ஆசிரியர்ன்றது வந்து தேவையில்லாத வேலை. நான் பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்திலையும் கை கூலியாக இன்னைக்கு இந்த படிச்சு விட்டு எம்ஏ முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு மும்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்ப்பா, எங்களுக்கு கொடுங்கப்பான்னு கேட்டால் யாருக்கு கொடுப்பீங்க? நான் இத்தனை பேருக்கும் நிரந்தர பணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி நானூறு பேரை ஏமாத்துற மாதிரி நாங்கள் ஏமாற்ற முடியாது, ஏமாத்த போறதும் கிடையாது. இவர்களுக்கு தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் கேட்கலாமா அப்படின்னு கேட்டால் கேட்கறதுக்கு வழிமுறைகள் இருக்குன்னா கண்டிப்பா சட்டத்தின் வழிமுறைகள் இருக்கு. போராடியவர்கள் கொடுக்கலாம், கைதானவர்களுக்கு கொடுக்கலாம். இதையும் தாண்டி இந்த இவர்கள் ரெண்டாயிரம் பேர்ல உங்கள் தொகுதி செயலி முதலில் பிரிவுல தனி பிரிவுல உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்ற பிரிவுல ரெண்டாயிரம் கோரிக்கை மனுக்கள் கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளா பதிவு செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கு. அப்ப இவங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் போட்டு அதுக்கப்புறம் நிரந்தரம் பண்ணா இவங்க பத்தாயிரம் சம்பளத்துல பதினஞ்சாயிரம் சம்பளத்துல வேலை பார்க்க தயாரா இருக்காங்க. அதனால கேட்கிறோம். இது எல்லாத்துக்குமே தெரியுமே, அவங்களுக்கு மட்டும் கேட்கிறாங்க. விஷமம் விஷமத்தனமான பேச்சுக்கள்லாம் நாங்கள் கடந்து வந்துட்டு இருக்கோம். அதனால நிறைய பேர் வாட்ஸ்அப்ல இணைங்க, வாட்ஸ்அப்ல இணைங்க அப்படின்றாங்க. நான் தான் சொல்றேன், போராடி தான் அத்தனை தீர்வுகளையும் பெற்றிருக்கிறோமே தவிர எந்த ஒரு தீர்வும் வரல. யாராக இருந்தாலும் ஒரு ரூபாய் நீங்க கட்ட வேண்டாம். போ இதுக்காக எதுக்காக வழக்கு போடுறோம்னு கட்ட வேணாம். இன்றைய தினம் சரிப்பா இப்படி பேசிட்டே இருந்தா ஒன்றும் இல்லை, அடுத்து செயலில் இறங்கணும். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ரெண்டு ஏழு இன்றைய தினம் காலையில் வந்து மதுமிதா மதுமதியா அந்த ஐஏஎஸ் அவர்களை போய் சந்திச்சிருக்கிறோம். நம்மளுடைய அவர் இன்னைக்கு உடனடியாக அதுக்குண்டான வேலைகள்லாம் பார்த்து அவர்கள்ட்ட போய் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கபிலன் சின்னசாமி அவர்கள் அவர்கள் நண்பர்கள்லாம் போய் சென்னையில் பார்த்து கொடுத்துருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அநீதியான தீர்ப்பால் பாதிக்கப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நாற்பதாயிரம் ஆசிரியர்கள் நலன் காத்திட வேண்டி விண்ணப்பம். உயர் திரு திருமதி மதுமதி ஜே மதுமதி அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அம்மா, ஆசிரியர் நியமன முறையில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நாற்பதாயிரம் ஆசிரியர்களையும் கணக்கில் கொண்டு எங்களின் வாழ்வாதாரம் காத்திர முதல்ல அரசுகிட்ட போய் இப்படி போராட்டம் பண்றோம், இப்படி இருக்கிறோம், ஆல்ரெடி இருக்கிறோம், உங்களுக்கு தெரியல உங்களுக்கு இருக்கு, வெறும் நானூறு பேர் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு டெட்டில் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை அதுதான் புள்ளி விவரமா, நாங்களும் இருக்கிறோம், தேர்வு எழுதியிருக்கோம் பாருங்க, எங்களுக்கு ஹால் டிக்கெட் அனுப்பியிருக்கிறீங்க, நாங்களும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் நானூறு பேர் மட்டும் இல்லை, நாங்கள் நாற்பதாயிரம் பேர் இருக்கோம் அப்படின்ட்டு முதல் முறையாக அரசுகிட்ட சொல்லி இருக்கிறோம். அடுத்து நாளைய தினம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் முன்னிலையில் அடுத்த ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறார்கள். நாளை மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவர் வடிவேல் சுந்தர் அவர்கள் தலைமையில் அடுத்த ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிறார்கள். இப்படி நாள் ஒரு நிகழ்வை நமக்கான நிகழ்வை எடுக்கிறார்கள். இன்று மாலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலு மணியை போல அன்பில் மகேஷ் அண்ணன் அவர்களுக்கு, அதே இதை அன்பில் மகேஷ் அண்ணன் அவர்களுக்கு இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணால் வச்ச உங்களுக்காக நின்று அந்த வழக்கு எண் இந்த எண்ணு இந்த இதில் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய எங்களுக்கு இதில் வந்து எங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். அவங்களுக்கு பணி வழங்கக்கூடாதுன்னு சொல்ல எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும், எங்கள் நாற்பதாயிரம் பேரையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். போராட்டங்கள் தொடர்ந்து போராட்டம் உண்ணாவிரதம் ஊர்வலம் நடத்தினாங்க. எங்கள் வந்து வாழ்வாதாரம் இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தீர்ப்பாக இருந்தது அப்படின்ட்டு அவர்கள் தரப்புல நம்ம போய் சொல்லியிருக்கிறோம் முதல் கட்டமாக. சரி, இது மூட முடியுது அப்படின்னு கேட்டால் இதோட முடியல. நான் அடுத்து வர வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு நிகழ்வு பண்ணுறோம். இதுக்கு ப்ரெஸ் மீட் நடத்துகிறோம். அடுத்து அண்ணன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் மற்றும் அவர்கள்லாம் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும், அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு பிஸியாக இருக்கிறாங்க. ஒரு இரு நாளில் அவர்களை இது பண்ணி சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு ஊடகம் மற்றும் பத்திரிகையில் குரல் கோரி விண்ணப்பம் மாண்புமிகு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர், சரிங்களா? அவருக்கும் இது ரெடி பண்ணி இதை இன்னும் கொடுக்கல, மற்றதெல்லாம் கொடுத்துட்டோம், இதை கொடுக்க போகிறோம். இது போக முதல்வருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் பிரத்யேகமாக மெயில் அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். சரியா? நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் என்னை இணைங்க இணைங்க இணைங்கன்றாங்க. கண்டிப்பா நல்லா தெரிஞ்சுக்க, நான் ஒன்றும் தகவல் மையம் வைக்கல. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்கம் தகவல் மையம் வைக்கல. வர்றவங்களாம் வந்து இணைஞ்சிக்கோ, ஆளுக்கு ஐநூறு போடு ஆயிரம் போடுன்ற கோஷ்டி அந்த குரூப்பு நாங்க கிடையாது. எங்க களத்துல யாரு வர்றாங்களோ அவர்களை மட்டும் களத்துல வந்து இணைப்போம். ஏற்கனவே லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தோம், நீங்கள் களத்துல வந்து இணைங்க. ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் ஒரு போராட்டம் திருச்சி மற்றும் சென்னையில் எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம். பெரும்பாலும் திருச்சியில தான் அந்த போராட்டம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதுக்குண்டான அறிவிப்பு விரைவில் சொல்லிடுறோம். நீங்க எந்த வீடியோவும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவை நம்ம Velgatamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? ஷேர் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்வு நம்ம தேர்வு ஆசிரியர் பெருமக்களாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. அதாவது போராட்டம் நியமன தேர்வு ரத்து பண்ணணுன்ற அடிப்படையில் தான் போராட்டம். நானூறு பேருக்கு மட்டும் இல்லை, நாங்கள் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கும் எங்களையும் கணக்கில் எடுத்துக் கொள்ளுங்கள்னு போராட்ட களத்தில் இதுக்குள்ள பொதுவான தீர்ப்பு. நீ வீட்டுக்கு எங்களை நாங்கள் எங்களால் கஷ்டமா இல்லை சார், கஷ்டமா இருக்கு, எங்களால் வரவே முடியலை, எங்களால் வரவே முடியலை, அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு சேர்த்தான் போராடணும்னா நாங்கள் பொதுவாக தாப்பா போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்படி ஒரு நிலை வருது. பதினையாயிரம் ரூபா தொகுப்பூதியத்தில் நான் சொந்த மாவட்டத்தில் வேலை பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன செய்ய முடியும்? அப்போ களத்தில் வரவங்களுக்கு தான் அவரே அறிவிச்சாரு. இது இது நடத்த முடியுமா முடியாதா? இப்போ பதினேழு ஆசிரியர்கள் எப்படி போனாங்க? பதினேழு ஆசிரியர் ஒன்றரை லட்சம் பேர் இருக்கிறாங்க. முடிச்சுட்டு பதினேழு ஓவியம், ஆர்ட், தையல் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க. அன்னைக்கு எப்படி இருபத்தி பதினையாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் மட்டும் எடுத்தாங்க? எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் எடுத்தாங்களா?
இல்லை எதுவும் தேர்வு வச்சு எடுத்தாங்களா? இல்லையே. அரசுகிட்ட போய் அணுகுனாங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு. அது மாதிரி பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் உங்களுக்கு உடன்பாடு இருக்குன்னா, ஒரு நாட்டில் ராணுவத்தில் ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணும் கட்டாயம் மாதிரி பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் ரெண்டு வருஷத்துல சேவை அடிப்படையில் வேலை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு நம்ம மக்கள்லாம் சொல்லிச்சுங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி சேர்த்துட்டோம். எப்போ ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் என் தரித்திரம் போக போகிறது இல்லைப்பா, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை போக போகிறது இல்லைப்பா. இப்போதைக்கு நான் போய் அரசு பள்ளியில் எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அடிப்படை வேணும்பா அப்படின்ற அடிப்படையில் கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அரசே ஒப்புக்கொண்டு கொடுக்க தயாராக இருக்கிறது. நீங்கள் ஏன் அதை பற்றி கவலைப்படுறீங்க? அப்போ நீங்கள் ரெண்டாயிரம் பேருக்கு மட்டும் வாங்கிட்டேன்னு சொல்லுவீங்களா? நாங்கள் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையாக யார் யாரெல்லாம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, யார் யாருக்கெல்லாம் அந்த வேலை முக்கியமாக வந்து சேருங்க, போராட்ட காலத்துக்கு வாங்க, பயன்பெறுங்க. அவங்க கொடுக்குறோம் நாங்களாம் போராட்டம் பண்ணி தான் பெற்றிருக்கோமே தவிர நீதிமன்றத்தில் ஒரு வெஞ்சல கிண்ணம் கூட எவனும் பெற்றது இல்லை, பெறப்போவதும் இல்லை. ஒருவேளை நீதிமன்றம் தான் போகணும் அப்படின்ற முடிவு வந்தாலும் நீதிமன்றம் போயிடுச்சு, அடுத்து உச்ச நீதிமன்றம் போயிடுச்சுன்னா ரைட்டுப்பா என்ன என்ன செய்ய, நாங்கள் இப்படி நினச்சிக்கிட்டு இருந்தோம்னு கனவு காண போவதில்லை. நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போனாலும் உச்ச நீதிமன்றத்தில் இம்ப்ளீட் பெட்டிஷன் அப்படின்னுவாங்க, எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும்னு அந்த வழக்கையும் போட இருக்கிறோம். அதற்கு முன்னதாக அரசுல நாங்கள் இப்படி ஆள் இருக்கிறோம்ப்பா, நானூறு பேர் தான் பாஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்கன்னு அவங்ககிட்ட போய் தரப்புல சொல்லியாச்சு. சமூக பிரச்சனையில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் சமூக பிரச்சனைகள் வரும். நம்ம யூடியூப்ல மட்டும் இல்லை, வெளிப்படையில் எல்லா இதுலையும் வரும். அடுத்து அதற்குண்டான வேலைகளை முன்னெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். யாரும் இது குறித்து கவலைப்பட வேண்டாம். நம்ம தான் இது பண்ணிக்கங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் உள்ள இணைங்க, வாட்ஸ்அப் உள்ள இணைங்க, வாட்ஸ்அப் லிங்க் இணைங்க அப்படின்னு நாங்கள் தகவல் மையம் வைக்கல எல்லா பத்துக்கு இது தகவல் அனுப்புறதுக்கு. சரியா? ஐயோ வானகமே வையகமேன்ட்டுலாம் இருக்கணும். போராட்ட காலத்துக்கு வாங்க, உண்மையான போராட்ட காலத்தில் வரீங்கன்னா வந்தால் பலன் பெறுவீங்க. அங்கே நடக்கிறது வெளிப்படையாக என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம Velgatamilல பார்க்கலாம்னு வேறு யூடியூப்பில் வரக்கூடிய சேனல், மற்ற டிவியில் வரக்கூடிய, தொலைக்காட்சியில் வரக்கூடியதான் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. அப்படி ஒன்று. ரெண்டாவது, இந்த யூடியூப் சேனலை வச்சு என்னது வருமானத்தை போட்டு குமிச்சிக்கு இருக்காரு இளங்கோவன். ஏதாவது ஒரு யூடியூப் நம்ம சேனலுக்கு எதிராக இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க, இல்லை அவங்ககிட்டலாம் கேளுங்க, என்ன யாராவது வருமானம் வருதுன்னு. இந்த யூடியூப் சேனலால் வந்து இந்த யூடியூப் சேனல்ன்றது மிகப்பெரிய ஏதாவது இப்போ ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறது அப்படின்னா இது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ போட்டோம், ஒரு வீடியோ போட்டு பத்தாயிரம் பேர் பார்த்தா என்ன ஆகும்? ஒன்றும் கிடையாது. ஒரு மாதத்திற்கு குறைஞ்சபட்சம் நானூறுரூவா கூட வராது. நானூறுரூவா கூட இல்லை, ஒரு ஒரு எட்டாயிரம் ரூபா உச்ச உச்சபட்சமாக எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு யூடியூப்ல நூறு டாலர் வேணும். நூறு டாலர் வந்தால் தான் நமக்கு பணத்தை அனுப்பி விடுவான். நூறு டாலர் எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டாயிரம் ரூபா வரும் இன்னைக்குள்ள தேதிக்கு. இந்த நூறு டாலருக்கு எத்தனை வீடியோ போடணும், எத்தனை நாள் போடணும் என்றால் குறைந்தபட்சம் ஒன்றரை ஆண்டுகள் வேலை பார்த்து யூடியூப்ல போட்டால் தான், நான் note this point your honour, எல்லா பேருக்கும் வெளிப்படையாக சொல்கிறேன், ஒன்றரை வருஷம் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டால் தான் எட்டாயிரம் ரூபா வரும். இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் சேனலுக்குலாம் சொல்கிறேன். ஒரு சில பேர் இந்த சமைக்கிறது, உடம்பு குறைக்கிற மாதிரி வீடியோக்கெல்லாம் போடுறாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர், கே மில்லியன் கணக்கில் பார்ப்பாங்க. அவங்க ஒரே வீடியோவில் ரெண்டாயிரம் மூவாயிரம் எடுத்துருவாங்க. மாசத்துல பார்த்தீங்கன்னா அதே அறுபதாயிரம் ஒரு லட்சம்னு வரும். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நம்மள மாதிரி எஜுகேஷன் சேனலில் பார்த்தா பத்து பதினஞ்சாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு பணம் வருதுன்னா எட்டாயிரம் ரூபா வரும். ஒன்றரை ஆண்டுகள் எடுத்து போட்டால் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்க்கும்போது தெரியும், அதிகமான வீடியோக்கள் விளம்பரங்கள் உள்ளே வராது. நம்ம வீடியோ எவ்வளோ விளம்பரம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம லிமிட்டட் பண்ணுறது. சரி, இதுக்கு முன்னாடி எவ்வளோ லட்சங்கள் பா இதில் குமிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது முறை இரண்டு முறை வாங்கப்பட்டிருக்கிறது.
இரண்டு முறை வாங்கப்பட்டுனா அந்த சேனல் என் சேனல், என்னுடைய சேனல், சரியா? இது இதுக்காக ஏற்படுத்தப்பட்டது Velgatamil அப்படின்னு தான் ஏற்படுத்தினா. என் மெயில் ஐடியை வெல்கத்தமிழ்னா அதற்கப்புறம் என்ன பண்ணோம், சரி மக்களுக்கு உள்ளது உள்ளபடி கொண்டு போய் சேர்க்கணுமே அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்கம் அப்படின்னு, இது அசத்தும் அரசு பள்ளி ஆசிரியர் என்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சேனல், சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இது பண்ணோம். சரி இந்த ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன் என்ன சார், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், எது ஏன் காசுப்பா, ஏன் சேனலுப்பா, அப்படி எல்லா சேனலும் யார்ட்டையும் கேட்க போறீங்களா? எப்பா நீ இப்படி வாங்குறீங்கன்னு. என் சா என் சேனலாக இருந்தாலும் இந்த எட்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாயை ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆசிரியருக்கு ஒரு முறை, நம்மளோடு களத்துக்கு வந்து பாதிக்கப்பட்ட ஆசிரியருக்கு ஒரு முறை கொடுத்தோம், சரியா? வெளில சொன்னால் நல்லா இருக்காது. என்னை பற்றி ஒவ்வொரு தடவையும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கின்ற அவசியம் எனக்கு கிடையாது. வாங்கின ஆசிரியருக்கும் தெரியும், கொடுத்த இதிலிருந்து வாங்கி போய் எடுத்து கொடுத்த தலைவருக்கும் தெரியும், சரியா? ஒவ்வொரு என்னென்ன சொல்லணுமோ சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவர் கோச்சிங் சென்டர் நடத்துறாரு. என்கிட்ட யாராவது ஒரு ரூபாய் என் அக்கௌண்ட்டில் அனுப்பிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்ப சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பணம் வாங்க, நீங்கள் பணம் வாங்கினா ஏன் இப்போ என் அக்கௌண்ட்டில் யாராவது ஒரு ரூபா பணம் போட்டிருக்கேன்னு சொல்லு. ஆனால் அதே இது எங்கள் சங்கத்தில் பொருளாதார சம்மந்தமாக பணம் பொருளாதார உதவி கேட்பாங்க. பொருளாதார உதவி கேட்டாங்கன்னா என் மக்கள் இருக்கக்கூடிய எல்லா பேருக்குமே தெரியும். அறுநூறு பேருக்கு இருபதாயிரம் பதினெட்டாயிரம் வரும். பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நாற்பது நிகழ்வு எடுத்துட்டு வந்துருவார் எங்கள் தலைவர். நாற்பது நிகழ்வு, நாற்பது முறை சென்னை போயிட்டு வந்துருவார், இருபது முறை திருச்சி போயிட்டு வந்துருவார். அந்த புகைப்படத்தெல்லாம் உள்ளே போடுவார். ஏப்பா அம்புட்டு புகைப்படத்தை போறீங்க, செல்போன் தாங்க மாட்டுதுப்பா அப்படின்ட்டு அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் நாங்கள், சரியா? அதனால இதெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்போம். எங்கள் மக்கள் எங்கள் அறுநூறு பேர் இப்போ ஒரு புதியதாக வந்து இப்போ கடந்த போராட்டங்களில் வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு பேர், மொத்தம் ரெண்டாயிரம் பேர் இருக்கும். இந்த ரெண்டாயிரம் பேர் களத்துக்கு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்காத வகையில் என்ன செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். அடுத்து இன்னும் தீவிரமாக செய்வோம். யாருக்கிட்டையும் பத்து பைசா எப்பயும் கேட்கல. என் அக்கௌண்ட்டில் ஏதாவது பணம் போட்டிருக்காங்களா, யாராவது போட்டிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. என் அக்கௌண்ட்டில் யாராவது ஒரு ரூபா, ஒரே ஒருத்தர் தான் நூறுரூவா போட்டிருக்காரு ஒரே ஒரு முறை என் அக்கௌண்ட்டில். அண்ணன் எட்டு நாள் போராட்டத்தில் அண்ணன் அண்ணன் நம்பர் திரும்ப கேட்டேனே, தெரியாமல் போட்டு விட்டேன், ஏன் கொடுத்துறேனே பண்ணேன், இன்ன வரைக்கும் கொடுக்கல. அதனால தான் ஒருவரே ஒருத்தர் மட்டும் தான் கொடுத்துருக்காரு எனக்கு நூறுரூவா. அதாவது நான் கடனாக கேட்டிருந்தேன், அவர் திருப்பி அனுப்புறதுக்காக கையில் கொடுக்குறதுக்கு முன்னாடி திரும்ப இது பண்ணேன். கூகுள் பே நம்பர் கேட்டால் அவர் கொடுக்க மாட்டேன்ட்டாரு, வச்சுங்க தலைவர் அப்படின்ட்டாரு. இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னா இது வரைக்கும் இத்தனை நட்புகள் இத்தனை பழக்க வழக்கங்கள் இருக்கும் பொழுது யாரிடமும் ஒரு ரூபாய் கட்டணம் நான் கோரியது பணமோ ஏதோ எந்த வகையிலும் நான் பெற்றது கிடையாது, அன்பை தவிர. எங்கள் மக்கள் இவ்வளவு தூரம் உணர்ந்திருக்கோம், சரியா? அப்படி இருக்கும் பொழுது ஏன் அக்கௌண்ட்ல அவனே பொருளாளராக இருப்பான், அவனே சங்க தலைவராக இருப்பான், அவனே எல்லாமே இருப்பான். எங்களுக்கு பொருளாளர்னு ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி இந்த இருபதாயிரம் ரூபா வாங்குறோம், பதினாயிரம் ரூபா வாங்குறோம்ல, அந்த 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 அக்கௌண்ட்டுக்கு அந்த இதுக்கு யார் யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டால், இருபதாயிரம் ரூபா வாங்கியிருக்கேன் என்னப்பா செலவு அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, யாராவது வெளியில இருக்கவங்க, எங்கள் சங்கத்தில் இருக்கிறது தான் உள்ள வெளிப்படையாக போகிறோம். வெளில இருக்காள் கேட்டாங்கன்னா தலைவர் பதில் சொல்லுவார், செயலாளர் சொல்லுவார், ஊடக பிரிவு செயலாளர் எவர் சொல்லுவார், அடுத்து நாகூர் மீரா சொல்லுவார். இவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த மாநில நிர்வாகி இருக்கலாம், மாவட்ட நிர்வாகி தேனி ரஞ்சித் குமார், இருக்கக்கூடிய ஆட்கள் அனைத்து பேருக்குமே தெரியும் வெளிப்படையாக எவ்வளோ போட்டிருக்கோம். ஒரு நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டாலும் பில் எடுத்து வச்சிருப்போம். நூறுரூவாய்க்கு பெட்ரோலை போட்டால் கூட பில் எடுத்து கரெக்டாக பாங்க பார்த்துக்கப்பா. நம்ம தான் கை காசை போட்டு செலவழிச்சிட்டு வருவோமே தவிர இந்த அளவுக்கு நேர்த்தி எங்களை போய் அவங்க சொல்கிற மாதிரி இந்த பிக்காளி பயலில் மாதிரி எங்களை சேர்க்காதீங்க. அது மாதிரி ஏதாவது அவதூறு பரப்புவதாக இருந்தால் பரப்பிங்க. இப்போ கூட ஒருத்தன் சொல்லியிருக்கிறான், யார் இந்த மின்னல் ரவி அந்த ஆளு, ம் பேர் சொல்லக்கூடாது, ஏன்னா இப்போ இப்படி ஒரு பயிற்சி மையம் எடுக்கிறார், பேரை சொல்ல மாட்டாங்க. என் பேர் இளங்கோவன் சொல்கிறா, இளங்கோவன் இளங்கோவன் தான் பயிற்சி மையம் நடத்துறாரு. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு ஆசிரியருக்கெல்லாம் வைக்க சொல்றாரு. சொல்லு இளங்கோவன் ஏன் பேச விட மாட்டேன் அப்படின்னு ஒரு ஆள் சொல்றாப்புல. நேசமணின்னு ஒருத்தர் ஒன்னா நம்பர் கல்புரட்டு. அது வந்தது ஃபுல்லாக எங்கேருந்து வந்துச்சுன்ற எல்லா பேத்துக்குமே தெரியும். இந்த மின்னல் ரவி அப்படின்னு நாங்கள் ஏழு ஆண்டுகளாக போராடி இந்த வழக்கை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எப்பா எனக்கு ஒருத்தர் போய் இந்த வழக்கை கொண்டு போய் கொடுத்தாரு. யாருப்பா? விஜய் அப்படின்னு ஒருத்தர். ஏ நீ விஜய்னு சொல்லக்கூடியவரும் மின்னல் ரவி ரெண்டு பேருமே அந்த நானூறு பேர் வழக்கில் இருக்கிற. இந்த வழக்கில் மக்கள் சேரணும்னா நீ என்ன பண்ணணும்? அந்த நானூறு பேர் வழக்கில் சேர்த்துருக்கணும். நானூறு பேர் வழக்கில் இந்த மக்கள் எல்லாம் சேர்த்தோம்னா அவன் அதிக பேர் எண்ணிக்கையா இருக்கேன்னு தரமாட்டோம்ட்டேன், தனியாக வேற இடத்துல போடுறோம்னு சொல்லிட்டு போய் காசை போட்டு போயிட்ட. ஒன்றும் கிடையாது, மக்களை ஏமாத்திட்டு. இந்த விஜயும் நானூறு பேர் வழக்கில் இருக்கான், மின்னல் ரவியும் நானூறு பேர் வழக்கில் இருக்கான், மக்களுக்கு அல்வா அப்படின்ற மாதிரி இப்படி பண்ணி இப்போ ரெண்டு நாள் சண்டை ஓடிட்டு இருக்குன்னா நான் என்னத்துக்கு சொல்கிறேன், நம்மளை இது இப்படியே இதே வேலையாக வச்சிருக்காங்க முழு நேரமாக இதையே வேலையாக வச்சு. இளங்கோவன் இளங்கோவன் என்னடா சொல்றா, என் சொல்ற என்ன மாதிரி சொல்லு. நீ வந்து இப்போ இளங்கோவன் இப்படி பண்ணார், யார்ட்டா ஒரு ரூபா வாங்கினேன்னு சொல்ல சொல்லு. இப்போ இந்த இது பண்ணுச்சு, இந்த டெஸ்ட் பேட்ச் நடந்துச்சு. டெஸ்ட் பேட்ச் நடக்கும் பொழுது என்ன இப்படி தூரம் பண்ணுற, ஒரு ரெண்டாயிரம் ரூபாயாவது நீ வாங்கிக்கிறேன், ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து வைங்கண்ணா. டேய் அம்புட்டு மக்களை பெற்றிருக்கேன்டா. இந்த ரெண்டாயிரம் ஓவாய்க்காக போய் என் மக்களுடைய நம்பிக்கையை நான் இழக்க முடியுமா? இன்னைக்கு சொத்து பிரிச்சாலும் எனக்கு ரெண்டரை கோடி ரூபா சொத்து பிரிக்கணும். இன்னைக்கு நான் நான் என் பிள்ளைக்கு ஒரு வயசு ஆகுது, சின்ன பிள்ளைக்கு. ரெண்டாவது பிள்ளைக்கு எட்டு வயசு ஆகுது. இன்னைக்கு என் பிள்ளைய கட்டி கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ரெண்டு பிள்ளைக்கு ஐம்பது ஐம்பது பொண்ணு நகை போட்டு என் மகன் என் பொண்டாட்டி நகை போட்டு வந்தால் இது இருக்குது, நான் கட்டி கொடுக்க தயாராக இருக்கேன். பிள்ளைகள் பக்குவம் அடையணும். எனக்கு என்ன தேவை? ஒன்றும் இல்லை. நம்ம மக்களுக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ரூபாய் என்னத்துக்கு இது? இதுதான் நாங்கள் இதுதான் நாங்கள் கயனப்பட்டு போயிட்டு இருக்கோமே தவிர, இவ்வளோ தூரம் கடினப்பட்டு அத்தனை ஆசிரியருடைய கண்ணீரை உணர்ந்து கொண்டு எங்கள் மக்களுக்கு போய் சேரணுமேனு செஞ்சுட்டு இருக்கோம். இவங்களை மாதிரி கல்புரட்டு பிக்காளி பயல்களில் புதுசாக காசை பார்க்குறவங்களுக்கு அப்படித்தான் தெரியும், இல்லை மக்களை போட்டு இது பண்ணுறவங்களுக்கு. அதனால் யாரும் இந்த வழக்கு ஏன்னா வரிசையாக வருது. என்ன சார் நீங்கள் சொன்னீங்க மறுபடியும் காசு கட்ட சொல்கிறாங்க, பதினஞ்சாயிரம் கட்ட சொல்கிறாங்க, இருபதாயிரம் கட்ட சொல்கிறாங்கன்னு. நான் தான் சொல்கிறேன், மீட்கெடுக்கக்கூடிய வேலை எனக்கு கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுங்க. அடுத்து ஒரு போராட்டம் செப்டம்பர் மாதம் ஒரு போ ஆக மதிக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒரு போராட்டம். அடுத்த தலைவர்கள் அனைவரையும் சந்திக்கிறதுக்கு எல்லா நிகழ்வும் வந்த முன்னாடி போட்ட முன்னாடி உங்களுக்கு நன்றாக தெரியும். எல்லாத்தையும் போட்டி போராட்டம் பண்ணி தான் வெற்றி அடைஞ்சிருக்குமே தவிர நீதிமன்றத்துக்கு போய் இதுவரைக்கும் எவனும் எந்த வெற்றியும் பெற்றதில்லை. போராட்டம் மட்டுமே தீர்வாக அமைந்திருக்கிறது. இந்த போராட்டம் பண்ணி கண்டிப்பாக தீர்வு அமையும் அப்படின்றத உங்களுடைய கவனத்திற்கு நீங்களே புரிந்து கொள்ளலாம். இது நடக்கிறத வச்சு, இதுவரைக்கும் நடந்ததை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் நடக்க போது இதுதான். இனி விரைவில் அந்த போராட்ட தேதியை அறிவிப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. ஷேர் பண்ணுறது ரெண்டாயிரத்தி பதிமூணு மக்கள் நம்ம மக்களுக்கு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பி விடுங்க. களத்துக்கு வரவங்க நேரடியாக களத்தில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். நீங்கள் இப்போயே வாட்ஸ்அப் குரூப் அனுப்புங்க, லிங்க் அனுப்புங்கன்னா கண்டிப்பாக இணைக்கப்பட மாட்டாது. நாங்கள் தகவல் மையம் வைக்கல. நேரடியாக களத்தில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இணைந்து கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு சில ஆசிரியர் பெருமக்கள் ஏற்கனவே நம்மகிட்ட இருந்தவங்களே ஒரு பத்து பேர் நினைக்கிறேன், பத்து பேரோ எட்டு பேரோ அவங்க வாட்ஸ்அப் விட்டு வெளியே போயிட்டாங்க.
ஏதோ படிக்க போகிறோம், இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியே போயிட்டாங்க, வாட்ஸ்அப் லிங்க் ஆகி வெளியிட்டாங்க. இப்போ மறுபடியும் என்னை இணைங்கன்றாங்க. நான் மறுபடியும் அந்த பழைய லிஸ்ட் எடுத்து உங்கள் பேரெல்லாம் பார்த்து இணைக்க முடியலை. அதனால் நீங்கள் மறுபடியும் களத்துக்கு வாங்க, இணைச்சி விட்ருவோம்ட்டோம். ஏன்னா அதுதான் நிலவரம். அதனால் நீங்கள் தூர பயணித்து விட்டு தூர போய்விடாதீர்கள். குறைந்தபட்ச தீர்வா பெறுவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். அது பெறும் பொழுது அதையும் இல்லாமல் போய்விட்டு மொத்தத்துக்கு இழந்து விட்டு போய்விடாதீர்கள் அப்படின்றது நாங்கள் தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நல்லதொரு தீர்வை நோக்கி விரிவில் ஒரு நல்லதொரு தீர்வு எட்டும் என்ற நம்பிக்கையில் தொடர் க களப்பணி நாளும் நாளும் நமக்கான போராட்டம் நிகழ்வும் நடைபெறும். தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம், பார்த்துக்கங்க.